கௌதம் மதுமிதா சீரியலில் இந்த வாரத்துக்கான சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் வந்து தன்னோட கிராமத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் திருவிழா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. கோவிலுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு திருவிழாவில் வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து அருணும் அவங்க ஒய்ஃபும் ரெண்டு பேரையும் பார்த்து மதுமிதாவுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவன் தான் என்னோட சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா என்ன திடீர்னு வந்திருக்க அப்படின்னோடனே, அகிலாண்டேஸ்வரி பாட்டி தான் உன்னோட வந்து கல்யாணத்துக்கு தான் என்னால் வர முடியல, அதனால தான் உன்னோட ஃபங்க்ஷனுக்காவது வந்து கோவில் திருவிழாவுக்கு வந்து உன்னை பார்க்கலான்ட்டு தான் வந்தோம் அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கோவிலில் வந்து சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா வந்து ஊரில் உள்ள எல்லா மக்களும் வந்து, ஐயா நீங்கள் ரொம்ப வருஷம் கழித்து வந்திருக்கீங்கன்னு கௌதமை பார்த்துட்டு இந்த திருவிழாவில் இந்த உரியடி போட்டி இருக்குது, அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கலந்துக்கிட்டு விளையாடுங்கய்யா, அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவ்வளோதானே கலந்துக்கிட்டால் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உரியடி போட்டிக்கு வந்து கௌதமுக்கு வந்து கண்ணை கட்டி விட்றாங்க. கண்ணை கட்டி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு கையில் வந்து சிலம்பத்தை எடுத்துக்கிட்டு வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி கௌதம் வந்து அடிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா வந்து அந்த பக்கம் நினச்சிக்கிட்டு நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக மதுமிதா வந்து தன்னோட கையில் உள்ள வளையலை வந்து இப்படி இப்படி ஆட்டுறாங்க. அந்த சத்தத்தை வந்து கரெக்டாக வந்து கௌதம் வந்து பிடிச்சிக்கிட்டாப்புல. மதுமிதா வந்து வளையலை கையை அசைச்சிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த பானைக்கிட்ட வந்தோடனே கரெக்டாக வந்து வேகமாக கையை அசைக்கிறாங்க. அந்த வளையல் சத்தத்தை கேட்டு இப்போ கரெக்டாக வந்து உரியை வந்து உடச்சிடுறாங்க நம்ம சிலம்பத்தை வச்சு. செம மாசாக இருந்துச்சுன்னே சொன்னாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதா ஓடி வந்து கௌதம் வந்து ஹக் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து எல்லோரும் கைத்தட்டி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. பரவாயில்லம்மா, உன் புருஷனை வந்து நீ எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு இதிலேருந்தே தெரியுது, அவர் அழகாக வந்து ஜெயிக்க வச்சிட்டியே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த ஒரு போட்டி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, என்ன போட்டி அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஒவ்வொருத்தரும் தன்னோட பொண்டாட்டியை வந்து தூக்கிட்டு வந்து வேகமாக ஓடி போய் வந்து அந்த கோட்டை வந்து யார் தொடுறாங்களோ அவங்க தான் வந்து ஜெயித்தாங்க. இதில் வந்து எங்கேயுமே வந்து அச்சு பிசுறாமல் வந்து ஓடவும் கூடாது, நிதானமாகவும் இருக்கணும், அதே சமயம் ஜெயிக்கணும் அப்படின்னு நேர்கோட்டில் போய் அப்படின்னோடனே அவர் ஃப்ரெண்டும் அவர் ஒய்ஃபும் வந்து தூக்கிக்கிறாங்க. தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக வந்து கௌதம் வந்து இந்த போட்டியிலையும் வந்து மதுமிதாவை அப்படியே தூக்கிட்டு வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சரி வந்த வேலையை பார்ப்போமா அப்படின்னு வந்து மதுமிதாவை வந்து அழைச்சிட்டு வந்து ஐயர் வந்து கேட்குறாங்க ரெண்டு பேரையும், இப்போ விளாண்ட போட்டியெல்லாம் இருக்கட்டும், இப்போ வந்து காலில் வந்து மெட்டி போட்டு விடணும், ஃபங்க்ஷன் இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னா, கோவிலில் தானே சடங்கு சம்பிரதாயம் செய்கிறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னோன்னா, ஆமாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து காலை தூக்கி வந்து மெட்டி வந்து கௌதம் வந்து போட்டு விட்றாங்க. போட்டு முடித்தோடனே ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிட்டு சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கௌதமுக்கு எதிராக வந்து அந்த ஊருக்கே வந்து ஒரு அதிரடியான ஒரு வில்லன் வந்து காட்டுறாங்க. அவர் வந்து கௌதமை வந்து பிஸ்னஸில் வந்து ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக அவரை பழி வாங்கிறதுக்காக வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு வேளை வந்து கௌதமை வந்து பிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, அவன் ஒய்ஃபு கல்யாணம் ஆகி புதுசாக வந்திருக்காங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்துடுங்க, அதை வச்சு நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு திட்டம் போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ஆளுங்க வந்து கரெக்டாக வந்து மதுமிதா கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்போ வந்து கையில் ஒரு காய்கறி வெட்டுற பொருள் எடுத்துக்கிட்டு வந்து மதுமிதா கிட்ட வந்தப்போ கௌதம் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி மதுமிதாவை வந்து காப்பாற்றி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வில்லனோட ஆளுங்க எல்லாரும் வந்து ஒரு புகை மூட்டத்தை வந்து போட்டுடுறாங்க. அந்த பக்கம் சுற்றி முற்றி கௌதம் வந்து தேடி பார்க்குற கேப்பில் வந்து பார்த்தா மதுமிதாவை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க வில்லனோட ஆளுங்க. இங்கே வந்து மதுமிதாவை காணுமே, என்ன பண்ணுறதுன்னு அவரோட ஃப்ரெண்டும் கௌதமும் வந்து சுற்றி முற்றி தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கௌதமுக்கு வந்து ஒரு கால் வருது. இங்கே பாரு, உன் பொண்டாட்டி வந்து பத்திரமா வேணும்னா நீ மரியாதையாக எனக்கு வந்து அந்த பிஸ்னஸ் கான்ட்ராக்டை எனக்கு கொடு, அப்போ தான் வந்து உன் பொண்டாட்டி உன்கிட்ட விடுவேன் பத்திரமா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன உனக்கு அந்த பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் தானே வேணும், சரி விடு நான் உனக்கே எழுதி தரேன், தயவு செஞ்சு என் பொண்டாட்டியை வந்து தொந்தரவு பண்ணாத அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கௌதம் வந்து அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி அவன் வந்து ரொம்ப மோசமானவன், அதனால் வந்து நம்ம அவன் இருக்கிற இடத்த எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படி பேசாமல் அவன் கேட்குறத கொடுத்துடலாம்ல அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்கிறப்ப, அவன் வந்து எழுதி கொடுத்தாலும் சரி எழுதி கொடுக்கலனாலும் சரி அவன் ஒரு முடிவு எடுத்துட்டானா அந்த முடிவை வந்து மாற்ற மாட்டான். நம்ம தான் வந்து மதுமிதாவை நல்லபடியாக பத்திரமா மீட்கணும், என்ன பண்ணலாம், இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறப்ப, இந்த ஊரில் வந்து சின்ன ஊர் தானே, நிச்சயமாக அவன் வந்து ஃபோன் பண்ணியிருக்கான்ல, இந்த ஃபோன் நம்பரை வச்சு நான் வந்து பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை வச்சு அவரோட அதிகாரிங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து கேட்டு கௌதம் வந்து அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து மதுமிதா அப்போ தான் வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க. என்ன எதுக்கு இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா வேறு ஒன்றும் கிடையாது, உன் புருஷன் வந்து மரியாதையாக வந்து எனக்கு ஒரு பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சுன்னா எனக்கு வந்து பல கோடி ரூபாய் வந்து கிடைக்கும், அதனால் அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், அவன் கூடயே அனுப்பி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இது சொன்னோன்னே, இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் மோதி தான் ஜெயிக்கணும் தவிர அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னோடனே, ஏய் ரொம்ப பேசுகிறா, கையில் இருக்குல்ல அந்த பொருளை எடுத்து அவர்கிட்ட காட்டு அப்படின்னோடனே மதுமிதா வந்து லைட்டாக பயப்படுறாங்க. அந்த சமயத்தில் செம மாசான பிஜிஎம்மோட வந்து கௌதமும் சரி அவர் ஃப்ரெண்டும் சரி ரெண்டு பேரும் வந்து அந்த கதவை உடச்சிக்கிட்டு வந்து சண்டை போடுறாங்க. அவங்க ஆளுங்க எல்லாரையும் அடித்து ஓட விட்டுட்டு மதுமிதாவை வந்து கரெக்டாக வந்து நல்லபடியாக காப்பாற்றிடுறாங்க. இதோட தான் இந்த எபிசோடோட ஹைலைட்ஸ் சீன்லாம் இப்படி தான் காமிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் ப்ரோமோவில்.